நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ 2 நாட்களாக இலங்கையில் ஒரு இந்த மன்னார் வைத்தியசாலை பற்றிய ஒரு சர்ச்சை சென்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த மன்னார் வைத்தியசாலையில் ஒரு தாயும், அதாவது மகப்பேற்றுக்காக சென்றிருந்த அந்த தாயும் அந்த அந்த தாயினுடைய குழந்தையும் இறந்திருக்கின்றார்கள். இது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்றிருக்கின்ற மூன்றாவது மரணமாகும். அதாவது மன்னார் வைத்தியசாலையின் அசட்டை இனத்தினால் ஏற்பட்ட மரணம் இது. இதில் வந்து உண்மையாகவே இந்த சம்பவத்தினால் பாதிக்கப்பட்ட அந்த குடும்பம் வந்து இந்தியாவிலிருந்து இலங்கையிலிருந்து அகதியாக இந்தியாவுக்கு சென்று அப்புறம் அங்கிருந்து திரும்பி வந்து மன்னாரில் குடியமர்ந்தவர்கள். இந்த தம்பதியினருக்கு வந்து 10 வருடங்களாக அவர்களுக்கு குழந்தை இல்லை. 10 வருடங்களுக்கு பின்பு ஏற்பட்ட அந்த பிரசவத்துக்காக சென்ற பொழுதுதான் அந்த தாய்க்கு இவ்வாறான ஒரு துரதிருஷ்டமான நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே இது வந்து ஒரு கவலை கொள்ளக்கூடிய விஷயம். இதுக்கு முதலும் ஏற்பட்ட உங்கள் அனைவருக்கும் தெரியும், அந்த சிந்துஜா மரணம் பற்றி ஏற்கனவே அதில் ஏற்பட்ட பல சர்ச்சைகள், அந்த பிரச்சனையை பார்க்க சென்ற டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பின்பு சிறைச்சாலைக்கு சென்றது. அன்றே அந்த பிரச்சனையை சரியான முறையில் அணுகி அந்த பிரச்சனையை தீர்வு கண்டிருந்தால் இன்றைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது. இன்றைக்கு 2 உயிர்களை காப்பாற்றி இருக்கலாம். எனவே இந்த மன்னார் வைத்தியசாலையில் இந்த சரியான அந்த உங்களுக்கு தெரியும், அந்த மன்னாருக்குரிய சுகாதார பணிப்பாளர், அவருடைய பெயரை நான் இங்கே குறிப்பிட விரும்பவில்லை, நீங்கள் கண்டிருப்பீர்கள். அவர் ஒரு கண்ணாடி அணிந்தவர். அவர் தான் இதுக்கு முழு பொறுப்பை மேற்கொள்ளணும். அவர் அன்றைக்கு அன்றைய அரசம் சிந்துஜாவோ கொலை வழக்கிலேயே அவரை சரியான விசாரணை செய்து சரியான தண்டனை கொடுத்திருந்தால் இன்றைக்கு இந்த இதை தடுத்திருக்கலாம். அநியாயமாக 2 உயிர்கள் இன்று சென்று விட்டது. இந்த மன்னார் வைத்தியசாலை எப்போதான் அதுக்குரிய சரியான சேவையை தொடங்க போகின்றது தெரியல. உங்களுக்கு தெரியும் அந்த மன்னார் வைத்தியசாலையில் எவ்வாறான குறைபாடுகள் இருக்கின்றன என்று அங்கு சென்ற மக்கள் கூறியிருக்கின்றார்கள். அங்கு வந்து உரிய நேரத்தில் வைத்தியர் வருவதில்லை, அங்கு பணிபுரிகின்ற தாதிமார்கள் அசட்டை ஈனமாக இருக்கின்றார்கள். அவர்கள் கடமை நேரத்திலே வந்து தொலைக்காட்சி பார்ப்பதும் தொலைபேசிகளை பயன்படுத்துவதுமாக இருக்கின்றார்கள். இன்று நடந்த இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் தாயார் கூட கூறியிருக்கின்றார், இவ்வாறு அசமண்ட போக்காக அந்த வைத்தியசாலை ஊழியர்கள் இருந்தார்கள் என்பதை. இதை விட பெரிய கவலையான விஷயம் என்று சொல்றதை விட இது ஒரு பெரிய ஒரு என்னென்று சொல்றது, இதை சொல்லவே எனக்கு சரியான மன வருத்தமாக இருக்குது. அந்த வைத்தியசாலை இருக்கின்ற மகப்பேற்று தொகுதியில், அதாவது லேபர் வார்டு எனப்படுகின்ற அந்த இடத்தில் கட்டாக்காலி நாய்கள் திரிகின்றது. உங்களுக்கு தெரியும், ஒரு குழந்தை பிள்ளைய அந்த நாய்கள் வந்து இலகுவாக கவி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அங்கே, அந்த அபாயங்கள் அங்கே காணப்படுகின்றன. அப்போ லேபர் வார்டுக்கு, அதாவது லேபர் பிரசவ மகப்பேறு இடத்திலேயே வந்து அந்த நாய்கள் திரிவதுன்றது வந்து எவ்வளவு ஒரு ஆபத்தான விடயம். இதை கூட அவர்கள் ஒரு கவலையீனமாக ஒரு அசமந்த போக்காக இருக்கின்றார்கள். எனவே இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேணும் என்றதுதான் மக்கள் அனைவருடைய வேண்டுகோளும். இந்த இதில் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அதாவது இதில் பாதிக்கப்பட்ட குடும்பம் எவ்வாறு, அந்த கணவன் எவ்வாறு தன்னை ஆற்றிக்கொள்ளப் போகின்றார் என்பதுதான் தெரியவில்லை. உண்மையிலே வந்து இது மிகவும் இதற்குரிய விசாரணையை துரித கதியில் மேற்கொண்டு கடந்த அரசாங்கங்களை போல் அல்லாமல் இப்போது புதிய அரசாங்கம் மலர்ந்திருக்கின்றது. இந்த அரசாங்கம் இதுக்குரிய சரியான விசாரணைகளை மேற்கொண்டு இதில் சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக அவருக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்பதன் மூலம்தான் இனியும் இவ்வாறான கொலைகள் இடம்பெறுவதை தடுக்க முடியும். உங்களுக்கு தெரியும், இந்த சிந்துஜா கொலை வழக்கிலே ராமநாதன் அர்ச்சுனா அந்த வைத்தியசாலைக்கு சென்ற பொழுது அங்கு அவருடன் அந்த மன்னார் வைத்திய அதிகாரி எவ்வாறு அந்த வாக்குவாதத்தில் ஈடுபட்டார், அவர் எவ்வாறு இவரை விரட்டினார், பிறகு ராமநாதன் அர்ச்சுனா எவ்வாறு சிறைச்சாலைக்கு சென்றார், இது எல்லாரும் அனைவரும் அறிந்த விஷயம். இந்த சம்பவத்திலும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் தனது முகநூல் புத்தகத்திலேயே இதை பற்றிய விவரங்களை வெளியிட்டிருக்கின்றார். இன்று பாராளுமன்றம் அவர் செல்ல வேண்டி இருப்பதனால் இன்றைக்கு பாராளுமன்றத்தின் கன்னிய அமர்வு இடம்பெற இருக்கின்றது. எனவே அவர் இதனை முடித்துக்கொண்டு தான் மன்னார் செல்வதாக ஒரு சில செய்திகள் தெரிவிக்கின்றன. என பொறுத்திருந்து பார்ப்போம் அது என்ன மாதிரி நடக்கின்றது என்று. உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாடுகள் வழியே வந்து இந்த இவ்வாறு ஒரு மகப்பேற்றுக்கு செல்லுகின்ற பொழுது அங்கே நடந்த அந்த உங்களுக்கு தெரியும், அங்கே அந்த மன்னார் வைத்தியசாலையில் இந்த தாயும் சேயும் இறந்ததற்கான முதலாவது காரணம் வந்து அந்த தாய் வந்து அதாவது மகப்பேற்றுக்கு சென்றிருந்த அந்த இளம் தாய் வந்து கடுமையான வயிற்றுளவினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார், கடுமையான வயிற்று குற்றினால். அப்போ அவர்கள் அந்த அந்த பெண் அந்த அந்த இளம் தாய் கேட்டிருக்கின்றார் அந்த வைத்தியர்களை தனக்கு அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை எடுக்கும்படி. அப்போ அவர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இதுதான் அதுக்கு அந்த அந்த காரணம், அந்த கொலைக்குரிய முதலாவது காரணம். இல்லை, உங்களுக்கு தெரியும், இந்த வெளிநாடுகள் வழியே வந்து முதலாவதாக தாயின் உடல் நலத்தை தான் கவனிப்பார்கள். அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்ன்ற மாதிரி முதலாவது தாயை காப்பாற்றுவதற்காகத்தான் சகல நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். ஒரு சிறிய நேரம் வெயிட் பண்ணி பார்ப்பார்கள் அவர்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த புலம்பெயர் நாடுகளிலே வந்து பிரசவத்துக்கு செல்லுகின்ற போது அவர்கள், அதாவது ஏற்கனவே அவர்கள் ஒரு 2, அதாவது 6, 7, 8, 9 மாதங்களிலேயே தெரிந்துவிடும் இவாக்கு வந்து அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை கிடைக்குமா அல்லது சுகப்பிரசவத்தின் மூலம் குழந்தை கிடைக்குமா என்று முதலே அவர்களுக்கு தெரிந்துவிடும். இருந்தாலும் அவர்கள் பிரசவத்துக்கு செல்லுகின்ற போது அவர்கள் வடிவா எல்லாத்தையும் செக் பண்ணி போட்டு அவர்கள் சொல்வார்கள், இது நாங்கள் அறுவை சிகிச்சை மூலம் தான் குழந்தையை எடுக்கணும்னு சொல்லி. அப்போ அதற்குரிய சம்மதத்தை கணவனிடமும் மனைவியிடமும் அவர்கள் பெற்று விடுவார்கள். எனவே அவர்கள் இங்கே தாயை தான் முன்னிலைப்படுத்தி தாயின் உயிரை காப்பாற்றுவதற்கு தான் முடிந்த அளவுக்கு முயற்சிப்பார்கள். எனவே அந்த வகையில் அந்த இளந்தாயினுடைய தாயார் கூறியிருக்கின்றார், தனது மகள் கடுமையான வயிற்றுக்குற்றினால் பாதிக்கப்பட்டதாகவும் வைத்தியர்களை அணுகிய போது அங்கு உரிய வைத்தியர்கள் சரியான நேரத்தில் வரவில்லை என்றும், சரியான நேரத்தில் பின்பு வந்தவுடன் கூட அவர்கள் சுகப்பிரசவத்துக்காக காத்திருந்தால் என்றும், அந்த தாய் தன்னுடைய மகளுக்கு அறுவை சிகிச்சை செய்திருந்தால் தாயும் சேயும் காப்பாற்றி இருக்கலாம் என அந்த இளந்தாயினுடைய தாயார் குறிப்பிடுகின்றார். எனவே இங்கே வெளிநாடுகளிலே செய்வது போல அங்கே தாயினுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அறுவை சிகிச்சை செய்திருந்தால் தாய் என்றாலும் காப்பாற்றியிருக்கலாம். எனவே இன்று இரண்டுமே கையை விட்டு போய்விட்டது. எனவே இது வைத்தியர்களின் அசமந்த போக்கில்தான் இவ்வாறான மரணங்கள் இடம்பெறுகின்றன. இதுக்கு இப்போ தற்போதைய அரசாங்கம் சரியான முறையில் விசாரணையை மேற்கொண்டு கடந்த சிந்துஜா கொலை வழக்கில் மூடி மறைத்தது போல இந்த முறை நடக்கா என்று மக்கள் அனைவரும் நம்புகின்றார்கள். காரணம், இந்த முறை புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. எனவே சட்டத்துக்கு முன் சகல குற்றவாளிகளும் நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் கிடைக்க வேண்டும் என்றதுதான் மக்கள் அனைவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. சரி நேயர்களே, இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இதில் அந்த தகவல் வந்து சரியாக உறுதிப்படுத்தப்படையில அவர்கள் அந்த குடும்பம் வந்து இந்தியாவுக்கு அகதியாக சென்றார்களா அல்லது அவர்கள் குழந்தைக்குரிய அந்த வைத்தியத்தை செய்வதற்காக சென்றார்களா? ஏனென்றால் அவர்கள் அந்த 10 வருடமாக குழந்தை இல்லாமல் அவர்கள் ஏங்கி இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அந்த குழந்தைக்குரிய குழந்தை பெறுவதற்கான வைத்தியத்திற்காக இந்தியா சென்றார்களா அல்லது இந்தியாவில் அவர்கள் கோயில்களுக்கு சென்று ஒரு நேர்த்தி கோயில்களுக்கு சென்று அந்த பிரார்த்தனைக்காக இந்தியா சென்றார்களா என்பது சரியாக தெரியவில்லை. எனவே அதை மக்கள் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அவர்கள் இந்தியாவில் இருந்து தான் வந்திருக்கின்றார்கள் அண்மையில் என்பது மட்டும் தெளிவாக தெரிகின்றது.
ஓகே நேயர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.